தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, மேட்டூர் அணையில் இருந்து திறக்கப்படும் தண்ணீரின் அளவு 35,000 கன அடியாக அதிகரிக்கப்படுகிறது. மேட்டூர் அணையில் இருந்து தற்போது 22,000 கன அடி தண்ணீர் திறக்கப்படும் நிலையில் மாலை 4 மணி முதல் 35,000 கன அடி தண்ணீராக திறக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். கர்நாடக அணைகளில் இருந்து காவிரியில் வினாடிக்கு 95,000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுவதால் மேட்டூரிலும் நீர் திறப்பு அதிகரித்துள்ளது. நடப்பாண்டில் ஐந்தாவது முறையாக மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்ட உள்ள நிலையில் தற்போது தண்ணீர் திறக்கப்படும் என்ற அறிவிப்பு கிடைத்திருக்கிறது. கர்நாடக அணைகளில் இருந்து காவிரியில் வினாடிக்கு 95,000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் மேட்டூரிலும் நீர் திறக்கப்படுவது அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையில் இருந்து தற்போது 22,000 கன அடி தண்ணீர் திறக்கப்படும் நிலையில் மாலை 4 மணி முதல் 35,000 கன அடி தண்ணீராக திறக்கப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டக்கூடிய சூழ்நிலையில் அணைக்கு வரும் நீர் முழுவதும் அப்படியே திறந்துவிடப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சக்திவேல் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சக்திவேல், முழு கொள்ளளவை எட்டக்கூடிய சூழ்நிலையில வரக்கூடிய நீர் முழுவதையும் அப்படியே திறந்துவிட வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன எடுக்கப்பட்டிருக்கு, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பவித்ரா. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதன் காரணமாக கர்நாடகா அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து வினாடிக்கு 95,000 கனஅடி நீர் காவிரியில் திறந்துவிடப்படுகிறது. இந்த நீரானது விரைவில் மேட்டூர் அணையை வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து நேற்று முதலே படிப்படியாக அதிகரித்து வந்த நிலையில் கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்படும் நீரானது விரைவில் மேட்டூர் அணையை வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை விரைவில், அதாவது நடப்பு ஆண்டில் ஐந்தாவது முறையாக இன்னும் ஒரு சில நாட்களில் நாளை அல்லது நாளை மதியத்திற்குள்ளாக 120 அடி எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அணைக்கு வரக்கூடிய நீர் முழுவதுமாக அணையின் பாதுகாப்பு கருதி வெளியேற்றப்படும், காவிரியில் வெளியேற்றப்படும் என்று நீர்வளத்துறையின் சார்பில் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமில்லாமல் கடந்த சில மணி நேரங்களுக்கு முன்பாகவே நீர்வளத்துறையின் சார்பில் 12 மாவட்ட மக்களுக்கு, அதாவது காவிரி கரையோரத்தில் வசிக்கக்கூடிய 12 மாவட்ட மக்களுக்கு, அதாவது சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மற்றும் கடலூர் உள்ளிட்ட 12 மாவட்ட காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நடப்பு ஆண்டில் நான்காவது முறையாக இது போன்ற வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. காவிரி கரையோர மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும். ஆற்றில் குளிப்பதையோ கால்நடைகளை குளிப்பாட்டுவதையோ அல்லது துணிகளை துவைப்பதையோ போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்றும், அதே போன்று காவிரி கரையோரத்தில் நின்று புகைப்படம் எடுக்கக்கூடாது, செல்ஃபி எடுக்கக்கூடாது என்ற எச்சரிக்கையும் நீர்வளத்துறையின் சார்பில் விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காவிரி கரையோர பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமல்லாமல் இந்த 12 மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தீயணைப்புத் துறையினரும் காவல்துறையினரும் 24 மணி நேரமும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை நீர்வளத்துறையின் சார்பில் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் தான் தற்போது மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவானது 35,000 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மணி நேரங்களாக 22,000 கனஅடி நீர், வினாடிக்கு 22,000 கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வந்த நிலையில் தற்போது அந்த நீரின் அளவானது 35,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. நீர் மின்னணம் வழியாக 21,300 கனஅடியும், மேல்மட்ட மதகான 8 கண் மதகு வழியாக 700 கன அடி நீரும், அதே போன்று 16 கண் பாலம், அதாவது மேட்டூர் அணையின் உபரிநீர் போக்கியான 16 கண் பாலம் வழியாக மீதமுள்ள 13,000 கனஅடி நீரும் ஆக மொத்தமாக 35,000 கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. சுமார் 16 நாட்களுக்கு பிறகு மேட்டூர் அணையின் உபரிநீர் போக்கியான 16 கண் பாலம் திறக்கப்படுவதன் காரணமாக ஏற்கனவே காவிரி அந்த 16 கண் பாலத்தை ஒட்டி உள்ள காவிரி கரையோரத்தில் வசிக்கக்கூடிய தங்கமாபுரிப்பட்டினம், பெரியார் நகர், அண்ணா நகர், சேலம் கேம்ப் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அந்த மக்களுக்கு வருவாய்த்துறையின் சார்பில் ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தீயணைப்புத்துறையினரும் காவல்துறையினரும் வருவாய்த்துறையினரும் கூட்டாக இணைந்து இந்த பகுதிகளுக்கு நேரில் சென்று ஒலிபெருக்கி மூலியமாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் அணைக்கு வரக்கூடிய நீர் முழுவதுமாக காவிரியில் திறந்துவிடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பவித்ரா.